நெல்லை பேட்டை பகுதியில் உள்ள கார் பழுது நீக்கும் மையத்திற்குள் புகுந்து அதன் உரிமையாளரை விரட்டி விரட்டி வெட்டும் அதிர்ச்சிகர சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
நெல்லை பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வந்து ஃபாரூக். இவர் வந்து பேட்டை பகுதியில பழுது நீக்கும், அதாவது 4 சக்கர வாகனம் பழுது நீக்கும் மையம் வந்து வைத்து செயல்படுத்தி வருகிறார். இவர் மனிதநேய ஜனநாயக கட்சியிலும் நிர்வாகியாக இருந்து வருகிறார். இவரிடம் வந்து நேற்று இரவு அப்பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் என்பவர் வந்து தனது காரை வந்து சர்வீஸ் செய்ய கொடுத்த போது கார் சர்வீஸ் செய்வதற்கு நேரமில்லை, பின்னர் செய்து தருகிறேன் என்று சொன்ன நிலையில இருவர் தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்பட்ட நிலையில சிறிது நேரம் கழித்து வெளியே சென்ற ஆனந்த் மீண்டும் சிறிது நேரம் கழித்து அரிவாளோடு வந்து ஃபாரூக்கை வந்து விரட்டி விரட்டி அங்கு வைத்து வெட்டக்கூடிய சம்பவம் வந்து சிசிடிவி விரட்டி விரட்டி வெட்டியிருக்கிறார். இந்த காட்சிகள் அனைத்துமே சிசிடிவியில பதிவாகி இருக்கிறது. அந்த காட்சியில் தான் நம்ம பார்த்து கொண்டிருந்த காட்சி. இந்த அரிவாள் வெட்டு சம்பவத்துல ஃபாரூக் வந்து காயம் ஏற்பட்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து சிகிச்சையாக நடந்து வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பேட்டை போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனந்த் வந்து யார் என்பது குறித்தான தீவிரமாக விசாரணை நடத்தியதில் அவர் சீனிவாசபுரம், அதாவது சுத்தமல்லி அருகே உள்ள சீனிவாச நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்த் என்பதும், அவர் வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில ஆசிரியராக இருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவரை தேடக்கூடிய பணியில போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது ஃபாரூக்கிடம் பெறப்பட்ட அந்த ஆவணங்களின் அடிப்படையில, புகாரின் அடிப்படையில தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.